இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டோம். தீர்ப்பு வழங்க வேண்டிய நேரம். எது சிறந்தது? இட்லியா, தோசையா, பூரியா? பேச்சாளர்கள் மூவரும், திரு ரமேஷ் அவர்களும், திரு கேசவதாஸ் அவர்களும், திரு வீரமணி அவர்களும் அற்புதமாக அவரவர்கள் கருத்தை இட்லி சிறந்ததா, தோசை சிறந்ததா, பூரி சிறந்ததா என்பதை எடுத்து வைத்தார்கள். தீர்ப்பு வழங்குவதற்கு நாம் ஒவ்வொன்றாக ஆராய்வோம். இட்லியா, தோசையா, பூரியா, சட்னியா, சாம்பாரா, மசாலாவா? இட்லியா, தோசையா, பூரியா, சட்னியா, சாம்பாரா, மசாலாவா? மாவில்லாமல் இம்மூன்றும் உருவாகுமா? மாவில்லாமல் இம்மூன்றும் உருவாகுமா? அதில் சிறு சென்றும் பெரு சென்றும் பிரிவாகுமா? இட்லியா, தோசையா, பூரியா? வீடு வரை இட்லி, ரோடு வரை தோசை, நாடு எங்கும் பூரி, டிஃபனு கதை இதுதான், டிஃபனு கதை இதுதான். வீடு வரை இட்லி, ரோடு வரை தோசை, நாடு எங்கும் பூரி, டிஃபனு கதை இதுதான். ஆட்டுவது மாவு அடுப்பிலே வேகும், ஆட்டுவது மாவு அடுப்பிலே வேகும், வெந்த பின்பு இட்லி, திருப்பி போட்ட தோசை, வெந்த பின்பு இட்லி, திருப்பி போட்ட தோசை, கரண்டியிலே பூரி, பாத்திரத்தில் குருமா, பாத்திரத்தில் குருமா, கடைசி வரை வருமா? கடைசி வரை வருமா? வீடு வரை இட்லி, ரோடு வரை தோசை, நாடு எங்கும் பூரி. டிஃபனு கதை இதுதான், டிஃபனு கதை இதுதான், டிஃபனு கதை இதுதான். முதலில் இட்லியை பற்றி பார்ப்போம். இட்லி வாங்க போனேன், தோசை வாங்கி வந்தேன். இட்லி வாங்க போனேன், தோசை வாங்கி வந்தேன். வாங்க போன இட்லி எல்லாம் தீர்ந்து போச்சு தாயி. இட்லி வாங்க போனேன், ஒரு தோசை வாங்கி வந்தேன். இட்லி இட்லி தான், பொடி இட்லி தான், தட்டில் பாரு சாம்பார் இட்லி தான். இட்லி இட்லி தான், பொடி இட்லி தான், தட்டில் பாரு சாம்பார் இட்லி தான். டச்சு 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 டச்சுன்னு டச்சு சட்னியே, டச்சு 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 டச்சுன்னு டச்சு சாம்பாரு. இட்லி இட்லி தான், பொடி இட்லி தான், தட்டில் பாரு சாம்பார் இட்லி தான். இட்லிக்கு சட்னி பாரமா, இனிய சாம்பார் பாரமா, பொடிக்கு நெய் பாரமா, சாப்பிடுங்க இட்லி கொஞ்சம் காரமா. இட்லிக்கு சட்னி பாரமா, இனிய சாம்பார் பாரமா, பொடிக்கு நெய் பாரமா, சாப்பிடுங்க இட்லி கொஞ்சம் காரமா, சாப்பிடுங்க இட்லி கொஞ்சம் காரமா.
இட்லியை பற்றி சொல்லணும்னா பத்மினி இட்லி, குஷ்பு இட்லின்னு ரெண்டு இட்லி இருக்குது. இந்த குஷ்பு இட்லியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பத்மினி இட்லின்னா என்னன்னு சில பேர் கேட்குறாங்க. உங்களுக்கும் அந்த கேள்வி வந்திருக்கும். பத்மினி இட்லிங்கிறது ஒரு பிளேட்டில் 10 மினி இட்லி கொண்டாந்து அதில் சாம்பார் ஊற்றி வச்சுருப்பாங்க. அதுக்கு பத்மினி இட்லின்னு பேர். இது வரைக்கும் இட்லியை பற்றி பார்த்தோம். இப்பொழுது தோசையை பற்றி பார்க்கலாம். கரண்டியிலே மாவெடுத்து தோசை கல் மேலே ஊத்து மச்சான், கொஞ்ச நேரம் போன பின்னே அத திருப்பி போடு மச்சான், நெய் கொஞ்சம் ஊத்து மச்சான், அதுதான் தோசை மச்சான், நெய் கொஞ்சம் ஊத்து மச்சான், அதுதான் தோசை மச்சான். சொய் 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 சொய், அதுதான் தோசை மச்சான், அதுதான் தோசை மச்சான். தோசை எனது ஆசை, தோசை எனது ஆசை, வீட்டு கிச்சனில் கேட்கும் சை சை ஓசை, தோசை எனது ஆசை. விருந்துக்கு வந்தவன் கேட்கின்றான் தோசை, இல்லை என்றால் அவன் விடுவானா? இட்லி பூரி தருவதனால் அவன் தோசை வேண்டாம் என்பானா? வெங்காய தோசை வேண்டும் என்பான், மசாலா தோசை வேண்டும் என்பான், ரவா தோசை வேண்டும் என்பான், தோசை அவனது ஆசை.
தோசை எனது ஆசை. வீட்டு கிச்சனில் கேட்கும் சை சை ஓசை, தோசை எனது ஆசை, தோசை உனது ஆசை, தோசை அவனது ஆசை. இதுவரை தோசையை பற்றி பார்த்தோம். இப்பொழுது பூரியை பற்றி பார்க்கலாம். இளமை தரும் இரண்டு பூரி, தொட்டு கொள்ள பூரி கிழங்கு, கூட கொஞ்சம் தேங்காய் சட்னி, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். சோள பூரி சென்ன மசாலா, சோள பூரி சென்ன மசாலா. தன்னை மறந்து பூரியில் திளைத்து குருமா சுண்டல் மீது சுவையில் மகிழ்ந்த மனது, பூரி சுகத்தில் கவனம், ரோட்டு கடைக்கு பயணம், வீடு விரும்பும் பூரி, நாடு விரும்பும் பூரி, இளமை தரும் இரண்டு பூரி. பொதுவாக என் மனசு பூரி, ஒரு கஸ்டுன்னு வந்து விட்டா வீட்டில் டிஃபனுக்கு சொல்வேன், ஒய்ஃபு கிட்ட சொல்வேன், பூரி மேல் பூரி வரும், பானி பூரி பேல் பூரி கொண்டாடுவோம், சோலா பூரி செட் பூரி என்னாலுமே. இத்தாலியில் இட்லி பிரபலம் என்று ரமேஷ் அவர்கள் கூறுகிறார்கள். திருப்பூரில் பூரி பிரபலம், அதனால்தான் திருப்பூரி என்று அந்த பூரிக்கு பெயர் வந்தது என்று வீரமணி அவர்கள் கூறுகிறார்கள். தோசையை திருப்பி போடுவதால் தான் திருப்பூருக்கு திருப்பூர் என்று பெயர் வந்தது என்று கேசவதாஸ் அவர்கள் கூறுகிறார்கள்.
சென்னையில் இட்டாலி இட்லி கடை என்று ஒரு பிரபல இட்லி கடை இருப்பதாக சொல்கிறார்கள். நான் பார்த்ததில்லை, இருந்தாலும் அந்த நெட்டில் தேடணும். சந்தோஷ் தோசை கடை என்று ஒரு கடை இருப்பதாக சொல்கிறார்கள். அங்கே தோசையை சாப்பிட்டால் மிகவும் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். பூஜாரி பூரி கடை என்று மயிலாப்பூருக்கு அருகில் இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த பூஜாரி பூரி கடை என்றால் அந்த பூரி சாப்பிடுவதற்கு முன்பு பூஜை செய்துவிட்டு அந்த பூரி சாப்பிட வேண்டும். பூரி சாப்பிட்டால் அது உடலுக்கு நல்லது, பூரி சக்தியின் அம்சம் என்று சொல்கிறார்கள். அந்த கடையில் பூரி விற்பனை மிகவும் பிரபலமாக இருக்கிறது. ஃபேமிலி தோசை என்று 6 அடி நீளமுள்ள ஒரு தோசை. அந்த தோசையில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் உட்கார்ந்து கொண்டு அதை 6 பாகமாக வெட்டி சாப்பிடுகின்ற ஒரு அதிசய நிகழ்ச்சி சென்னையில் நடக்கிறது. அதையும் நாம் யூடியூப்பில் பார்க்கலாம், இல்லாட்டினா டிவி சேனலில் கூட பார்க்கலாம். அதை வந்து ரீல்ஸாக போட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுபோல விதவிதமாக இட்லி, தோசை, பூரி சாப்பிடுவதை மட்டுமே இந்த உலகத்தில் உள்ள அனைவராலும் பேசப்படுகிறது. ஏனென்றால் உலகத்தில் நிலையானது என்று எதுவும் இல்லை. ஆனால் நிலையானது ஒன்றே ஒன்றுதான், பசி ஒன்றுதான் நிலையானது. அது காலையிலும் வருகிறது, மத்தியானமும் வருகிறது, இரவிலும் வருகிறது. இந்த பசியே பரமசிவன் என்று சிலர் கூறுகிறார்கள். பசி என்பது பரமசிவன். அது ஒரு நாளைக்கு 3 தடவை நம் உடலில் வந்து அவ்வப்போது அது நமக்கு பரமசிவனை ஞாபகப்படுத்துகிறது. அதுவும் உண்மையாகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பான காமெடியான பட்டிமன்றத்தில் இட்லியா, தோசையா, பூரியா எது சிறந்தது என்பதை பற்றி நாம் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஒரு குழப்பமாக இருக்கிறது உங்களுக்கு. இட்லி சிறந்ததா, தோசை சிறந்ததா, பூரி சிறந்ததா? இதற்கு தீர்ப்பு வழங்கித்தானே ஆக வேண்டும். ஆகவே இதோ தீர்ப்பு. தீர்ப்பு எது சிறந்தது? இதோ பூரி சிறந்தது. தீர்ப்பு என்னவென்றால் இதோ பூரி சிறந்தது. இதோ பூரி என்றால் என்ன? ஈ என்றால் இட்லி, தோ என்றால் தோசை, பூரி என்றால் பூரி. இதோ பூரி சிறந்தது. இட்லி, தோசை, பூரி சிறந்தது. ஈ என்பது ஒரு எழுத்தாக இருக்கிறது, ஒரு இட்லி. தோ என்பது ஹிந்தியில் 2 என்றாலும் ஒரு எழுத்து தான் இருக்கிறது, ஆகவே ஒரு தோசை. பூரி 2 இருக்கிறது, ஆகவே 2 பூரி. ஒரு இட்லி, ஒரு தோசை, 2 பூரி. இதை டிஃபனுக்கு வைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக சிறக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் நலமாக இருக்கும். தீர்ப்பு வழங்கி இதுவரை இந்த பட்டிமன்றத்தை உங்களுடைய கைகளை தட்டி எங்களை ஊக்குவித்து ஆதரவு தந்து பார்த்து கொண்டிருந்தமைக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.